ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் ஓலா ஸ்கூட்டரை லான்ச் பண்ணி தானே பார்த்துருக்கீங்க. அவங்க பைக்கை லான்ச் பண்ணி பார்த்தது இல்லையே. இப்போ வந்து ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் பைக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கங்க. அது ஒரு விதமான பைக் மட்டும் இல்லை, மொத்தம் 3 விதமான பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம 78வது சுதந்திர தின விழா கொண்டாடணும் பார்த்தீங்களா? அந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் வந்து roadster, roadster X, roadster pro அப்படின்னு சொல்லி 3 விதமான எலக்ட்ரிக் பைக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கங்க. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே roadster எக்ஸோட ப்ரைஸ் தான் வந்து ரொம்பவே சீப்பாக வந்துருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 74,000த்துல இருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் வந்து வருதுங்க. இதே ரோட்ஸ்டாரை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் வந்து 1 லட்சத்துல இருந்து 1,40,000 வரைக்கும் வருமா. இதே roadster ப்ரோவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பைக்கோட விலை 2 லட்சத்துல இருந்து 2.5 லட்சம் வரைக்கும் வருமா. ஸோ இந்த 3 விதமான பைக்குக்கும் என்ன வித்தியாசம் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இதை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இதில் இருக்கிறதுலே சீப்பான roadster x வண்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட டாப் ஸ்பீடு 124 கிலோமீட்டராக வந்திருக்குங்க. ஆனால் இதோட ரேஞ்ச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை இந்த வண்டிக்கு சார்ஜ் போட்டுட்டீங்க, கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டியை நிறுத்தாமல் நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டே வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் roadster வண்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதோட டாப் ஸ்பீட் வந்து 126 கிலோமீட்டரா வந்திருக்குங்க. இதோட ரேஞ்ச் எவ்வளோ அப்படின்னா, ஒரு தடவை நீங்கள் இந்த வண்டியை சார்ஜ் பண்ணிட்டீங்க 248 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டே வந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து சொல்லும்போது இது என்னப்பா பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் roadster pro வந்து இருக்குங்க. ஏன்னா இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து வேற லெவலில் வந்துருக்கு. ஸோ இதோட ஹை ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 194 கிலோமீட்டராக வந்திருக்கு. ஆனால் இதோட ரேஞ்சு தாங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸு. ஒரு தடவை இந்த வண்டியை நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்க, 579 கிலோமீட்டர் நீங்கள் வண்டியை நிறுத்தாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே வந்திருக்கலாம். அதனால் இந்த வண்டி யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னா, நான் வந்து பைக் லவராக இருக்கேன்ப்பா, பைக்லேயே நிறைய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி பெர்ஃபெக்டாக மேட்சாக வந்திருக்குங்க. இந்த வண்டி ஒரு தடவை நீங்கள் சார்ஜ் போட்டுட்டீங்க, நீங்கள் பாட்டுக்கு லடாக் வரைக்கும் கூட போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இந்த roadster ப்ரோல வந்துருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா வண்டியெல்லாம் லான்ச் பண்ணிட்டாங்க, இந்த வண்டியை எப்போ டெலிவரிக்கு கொடுப்பாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இல்லை ரோட்ஸ்டாரையும் roadster எக்ஸையும் அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் டெலிவரிக்கு வந்து கொடுக்க போகிறாங்களாம். roadster pro மட்டும் அடுத்த வருஷம் தீபாவளி சமயம் அக்டோபரில் தான் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து ஓலா நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு ப்ரைஸை பார்க்கும்போது ப்ரைஸ் ரீசனபிள் மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனால் வண்டி வந்ததுக்கப்புறம் வண்டியோட குவாலிட்டியை பொறுத்து தான் இந்த ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுளாக இல்லையா அப்படின்னு வந்து சொல்ல முடியுங்க. ஏன்னா ஆல்ரெடி ஓலா ஸ்கூட்டர் லான்ச் பண்ணும்போதும் இதே மாதிரி தான் சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த வண்டி வந்ததுக்கப்புறம் அந்த வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நிறைய பேர் இல்லை குவாலிட்டி சரியில்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்கலாம்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் இவங்க நல்ல குவாலிட்டியில் வண்டியை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் பைக் மார்க்கெட்டில் மிகப்பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்தும். பொறுத்து வந்து பார்க்கலாம் வண்டி வந்ததுக்கப்புறம் வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.